ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது ஐநூற்றி பதினெட்டாவது ஸ்லோகம். மானச அம்புஜ விகாச ஹேதுபிஹி சேவிதா மணிகணைஹ பிரபாகரைஹ பாதுகே வகசி சத்பிஹி ஆஸ்ருதாம் தேவி விஷ்ணுபத சம்பதம் நவாம். மானச அம்புஜ விகாச ஹேதுபிஹி சேவிதா மணிகணைஹ பிரபாகரைஹ பாதுகே வகசி சத்பிஹி ஆஸ்ருதாம் தேவி விஷ்ணுபத சம்பதம் நவாம். நவாம்னா புதுசு. எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல மொத்தத்தில் முதல் அர்த்தம் இங்கே இருக்குது. தேவி பாதுகையே சூரியனும் நட்சத்திரங்களும் ஒரு சேர காட்சியளிக்கும் ஒரு புதிய ஆகாசமாக தேவரீர் இருக்கிறீர். இதுதான் மொத்தத்தில் அர்த்தம். இது சூரியன் யார், நட்சத்திரம் யார் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். மானசாம்புஜ விகாச ஹேது. மானசன்னா அடியார்களுடைய, மானசம்னா இதய, அம்புஜம்னா தாமரை. ஸோ அடியார்களினுடைய இதயத்தாமரை மலர்வதற்கு, விகாசம்னா மலர்வதற்கு ஹேது காரணமாக இருக்கிற காரணமான விஷ்ணுபதம் விஷ்ணுவின் திருவடி என்கிற பிரபாகரஹா சூரியன் ஒரு பக்கம். அது ஆக ஒரு ஆகாசத்தில் சூரியன் ஒரு பக்கம் இருக்கார். அது சூரியன் யார் அப்படின்னு கேட்டோம்னா அடியார்களின் இதயத்தாமரை மலர்வதற்கு காரணமாக இருக்கிற பெருமானுடைய திருவடி தான் ஒரு சூரியன் பிரபாகரஹா ஒரு பக்கம். விஷ்ணுபதம் சேவிதா பெருமானுடைய திருவடிகளை சேவிக்க வந்த ஆஸ்திருதாம் சத்பிகி ஆஸ் அடியார்களான சத்வகுணம் மேலோங்கிய சாதுக்கள் என்கிற மணிகணைகி நட்சத்திரங்கள் ஒரு பக்கம் என்று. அதே ஆகாசத்தில் சூரியனும் இருக்குது. இது மாதிரி விஷ்ணுபதம் சேவிதா, அதாவது பெருமானுடைய திருவடிகளை சேவிக்க வந்த அடியார்களான சத்வகுணம் மேலோங்கிய சாதுக்கள் என்கிற நட்சத்திரங்கள் ஒரு பக்கம் என்று நவாம் ஒரு புதிய சம்பதம் ஆகாசத்தை வகசி காட்டுகிறேன். வகசி வண்ண சாதாரண வகசின்னா பாயறதுன்னு அர்த்தம். அப்படி அப்படி மாறிட்டே இருக்கிற ஆகாசத்தினால வகசின்னு போட்டிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அதுதான் அந்த ஆகாசத்தில் சந் சூரியனும் நட்சத்திரங்களையும் நாம் ஒரு சேர பார்க்கிறோம். சூரியனாக இருப்பது பெருமானுடைய திருவடி, நட்சத்திரங்களாக இருப்பது பெருமானை சேவிக்க வந்த சாது ஜனங்கள். அதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிக்கலாமா? மானசாம்புஜ விகாசஹேதுபிஹி சேவிதா மணிகணைஹ பிரபாகரைஹ பாதுகே வகசி சத்பிஹி ஆஸ்ருதாம் தேவி விஷ்ணுபத சம்பதம் நவாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.